இப்போ இதுக்கு எல்லாம் எதிரி அப்படின்றது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவா நம்மளுடைய விதி பயனை நமக்கு முடக்கும் கிரகமாக யார் யாரெல்லாம் வராங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா கேதுவும் சனியுமே. அப்ப இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா கேது அப்படின்றதினுடைய அடிப்படையில வாஸ்து எப்படியெல்லாம் இருக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, கழிவு நீர் தொட்டி, பள்ளம், நீர்த்தேக்க தொட்டி, அதிக கனமுள்ள படி, இந்த 4 விஷயமும் உங்க வீட்டினுடைய தென்கிழக்கு பகுதியில் இருக்கும் பொழுது, நல்லா புரிஞ்சுக்கணும், இந்த 4 விஷயமும் உங்க வீட்டினுடைய தென்கிழக்கு பகுதியில் இருக்கும் பொழுது உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் இயக்கத்தை தடுத்து நிறுத்தக்கூடிய சூழலை இந்த கேது செய்யும். அப்ப எங்க வீட்டுல சுக்கிரன் தடுத்து நிறுத்திருக்குன்றதை நாங்க எதை வச்சு கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னா, உங்க வீட்டுல உள்ள பெண்களை வச்சே நீங்க கண்டுபிடிக்கலாம். அப்ப சுக்கிரன் அப்படின்னா இந்த இடத்துல என்னென்ன பிரச்சனைகள்லாம் வரும்னா, முதல்ல ஒரு வீட்டினுடைய பெண், அந்த பெண்ணினுடைய முகம், இந்த முகத்தில் ஒரு பிரகாசம் இழந்து நிறைய வந்து பாத்தீங்கன்னா கருப்பு தழும்புகள், தோல் சம்பந்தப்பட்ட நோய்கள் வருகிறது அப்படின்னா உங்க வீட்டுல நான் சொன்ன வாஸ்து பிரச்சனை கட்டாயமா இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். அதற்கு அடுத்தபடியா உங்க வீட்டில் பிறக்கக்கூடிய பெண் வாரிசுகளுக்கும் பெண்ணுக்கும் விதிப்பயனால் சுக்கிரன் கெடும் பொழுது கட்டாயமாக அப்பெண்ணுக்கு வந்து பல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உறுதியாக இருக்கும். அதாவது கேது என்பது பல்லில் இருக்கக்கூடிய இடைவெளிகளை குறிப்பது. அப்போ அந்த வீட்டுல கண்டிப்பா தென்கிழக்கு பாதிக்கப்பட்டுள்ள பெண்ணுடைய வீட்டுல பல் வந்து ஒண்ணு வாயை மீறி வெளியே வர மாதிரி இருக்கும். அப்படி இல்லைன்னா பல்களில் உள்ள இடைவெளிகள் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய சூழல்களை ஏற்படுத்தும். இது சுக்கிரன் கேதுவுக்கான ஒரு இணைவு தான். சரி, அதற்கு அடுத்தபடியாக ஒரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒரு பெண்ணினுடைய கருப்பை, இந்த கர்ப்பப்பை அப்படின்ற ஒரு விஷயம் சரியாக செயல்படாத போது, அங்க செவ்வாய் என்ற காரகம் என்ற ரத்தம் என்பது புகாத போது ஏற்படக்கூடியதுதான் நீர்க்கட்டி. அதற்கு அடுத்தபடியாக வருவதுதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா தைராய்டு. அப்போ காரணம் இல்லாத ஒரு பிரச்சனையில உடல் பருமனாகிறது அப்படின்ற ஒரு சூழலுக்கேற்ற தைராய்டையும் அது என்ன பண்ணும்னா அந்த தென்கிழக்கு பாதிப்பு உறுதியாக ஏற்படுத்துகிறது.